ஹாய் interlink families, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து செக்யூரிட்டி குரூப்பை பற்றி. செக்யூரிட்டி குரூப் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இன்டர்லிங்கில் வந்து நிறைய பேர் வந்து ரெஃபர் பண்ணி அதிகமான ஐடிஎல்ஜியை வந்து எடுக்காங்க, மைன் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாராலையும் வந்து ரெஃபர் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக கம்பெனி கொடுத்த ஆப்ஷன் தான் செக்யூரிட்டி குரூப்பு. ஆனால் இன்னொன்று இதில் வந்து HCS human credit ஸ்கோரும் இம்ப்ரூவ் ஆகும். அதாவது குரூப்பாக சேர்ந்து மைன் பண்ணுறது, நம்ம ஒரு 5 பேர் வந்து சேர்ந்து மைன் பண்ணுறது, அதுக்கான ஐடிஎல்ஜியை ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 180 ஐடிஎல்ஜியை எடுத்துக்கலாம். interlink ஆப்புக்குள்ளே வந்துருங்க. நீங்கள் ஆப்புக்குள்ளே வந்தோடனே ஹோம் பேஜில் தான் இருப்பீங்க. அப்படியே சைடு ஆப்ஷன் இருக்கா, செக்யூரிட்டி குரூப் சிம்பிள் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், என்னோட செக்யூரிட்டி குரூப்பில் ஷோ ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 4 செக்யூரிட்டி குரூப், 4 குரூப் நான் வச்சுருக்கேன். அதாவது மேக்ஸிமம் வந்து 5 குரூப் க்ரியேட் பண்ணிக்கலாம். என்னோட 4 இருக்குது. 5 குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா 5 5 பேர், கண்டிப்பாக 5 பேர் இருந்தால் தான் அந்த குரூப் ஆக்டிவேட் ஆகும். இப்போ இந்த குரூப் நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்க. இப்போ இதில் வந்து ஸோ 5 பேர் இருக்காங்க. இதில் ரெட் கலரில் ஷோ ஆகுது என்ன அப்படின்னா இன்ஆக்டிவ். இப்போ ஆசிஃப் அண்ட் சண்டான் போட்டு இன்ஆக்டிவ்னு காட்டுது பார்த்தீங்களா, இந்த ரெட் கலரில் காட்டுது. இது எதனால் அப்படின்னா அவங்க இன்ஆக்டிவ்னு அர்த்தம். இன்ஆக்டிவ்னா இவங்க வந்து இந்த இன்னைக்கு மார்னிங் காலையில் வந்து 5:30 மைனிங் பண்ணலை. 5:30க்கு நம்ம மைன் பண்ணுவோம். அந்த மைனிங் இன்னும் பண்ணாமல் இருக்காங்க. மற்ற நானும் இன்னும் 2 பேர் பண்ணனால எனக்கு காட்டுது. ஸோ அப்போ ஒரு நாளைக்கு வந்து நம்ம 6 தடவை மைன் பண்ணிக்கலாம். அதை தான் இங்கே போட்டுருவாங்க, 1/6ன்னு போட்டுருவாங்க பார்த்தீங்களா. ஒவ்வொரு தடவை மைன் பண்ணும்போதும் வந்து இது ஃபுல்லாகும். இது 6மே ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு 180 ஐடிஎல்ஜி காயினை நீங்கள் மறுநாள் எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு நாளைக்கு ஒரு காயின் எடுத்துகிட்டே இருக்கலாம். சப்போஸ் உங்கள் குரூப்பில் வந்து இப்போ 2 பேர் மைன் பண்ணலை, இல்லை ஒருத்தவங்க வந்து அன்றைக்கி ஃபுல்லாக மைனிங்கே பண்ணல அப்படின்னா அது உங்களையும் பாதிக்கும். அவர் மைன் பண்ணல அப்படின்னா அது உங்களுக்கும் வந்து ஐடிஎல்ஜி கிடைக்காது. இந்த குரூப் எதுக்காக அப்படின்னா ஆக்டிவாக உள்ள பீப்புள் யார் வந்து ஆக்டிவாக மைன் பண்ணுறாங்களோ அவங்க வந்து ப்ராப்பராக மைன் பண்ணி அந்த ஐடிஎல்ஜியை எடுத்துப்பாங்க. அதனால் அந்த குரூப் நம்ம கிரியேட் பண்ணும்போது நம்ம டவுன்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ஆக்டிவ் ஆகாமல் இருப்பாங்க. நம்ம இன்ஆக்டிவான ரிவைன் பண்ணலாம். ஸோ ஒரு ஐடிஎல்ஜியும் அதிகமான அளவில் நமக்கு கிடைக்கும். ஓகேவா, இப்போ இது எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வெளியே வந்துடுறேன். இப்போ 4 குரூப் இருக்குது. இப்போ ஒரு டவுட் வரும், இப்போ 4 குரூப் இருக்குது, 4லுமே நான் 180 ஐடிஎல்ஜி கிளைம் பண்ணலாமா அப்படின்னா கிடையாது. 4ல் ஏதாவது ஒரு குரூப்பில் தான் நீங்கள் வந்து கிளைம் பண்ண முடியும் அந்த நாள் முடிஞ்சோடனே. அப்போ எதுக்கு 4 குரூப் அப்படின்னா, இப்போ பார்த்துட்டு போனோம் இன்ஆக்டிவாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணேன், இப்போ ஒரு குரூப்பில் வந்து உங்கள் டவுன்லேயே ஒருத்தவங்க இன்ஆக்டிவ் ஆகிட்டாரு, ஆனால் அனதர் குரூப்பில் நீங்கள் வேறு டீம் இருக்குது, இல்லை வேறு மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க கன்சிஸ்டண்ட்டாக மைன் பண்ணும்போது அந்த குரூப்லேருந்து நீங்கள் ஐடிஎல்ஜியை எடுத்துக்கலாம். இப்போ இது இன்னொரு குரூப், இதில் 4 பேர் பார்த்தீங்கன்னா மைன் பண்ணிட்டாங்க. அவங்க கன்சிஸ்டண்ட்டாக மைன் பண்ணும்போது நீங்கள் அந்த குரூப்லேருந்து ஐடிஎல்ஜியை எடுத்துக்கலாம். இப்போ தினேஷ் 8000 இருக்கு, அதை கிளிக் பண்ணுறேன் பாருங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4 பேர் 5:30 மைனிங்கை பண்ணிட்டாங்க, 5:30 மைனிங்கை பண்ணிட்டாங்க, ஒருத்தவங்க பண்ணாமல் இருக்காங்க. இது பிரச்சனை இல்லை. இந்த ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா அடுத்த மைனிங் 9:30க்கு ஸ்டார்ட் ஆகும். அதுக்குள்ளே பண்ணிட்டாங்கன்னா இதுவும் நமக்கு வந்துடும். ஓகேவா, அந்த 9:30க்குள்ளே பண்ணலாட்டி தான் பிரச்சனை நமக்கு. அவரால் வந்து 5 மைனிங் தான் செக்யூரிட்டி குரூப்புக்கு ஆட் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு குரூப்லேயும் இன்ஆக்டிவாக இருப்பாங்க, ஆனால் ஆட்டோமேட்டிக்காக மைன் பண்ணிடுவாங்க.
ஸோ இப்போ எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னா, இப்போ 4 குரூப் நான் கிரியேட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு நான் எக்ஸாம்பிள் கிரியேட் பண்ணி காட்டுறேன். இப்போ மேலே வந்து இந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் குரூப் ஐடின்னு இருக்கும். உங்கள் பேர் சிம்பிள் எப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நான் தினேஷ்னு போட்டு 777 போடுறேன். கிரியேட் ஆனோடனே டிஃபால்ட்டாக ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆகலை அப்படின்னா ஹோம் பேஜில் வந்து கடைசி, எனக்கு வந்து கடைசி இருக்கணும், கடைசி வரலனால அது கொடுத்துக்கோங்க. கொடுத்தாச்சா? ஓகே. இப்போ வந்து இதில் 5 மெம்பர் வந்து எனக்கு வரணும். இப்போ நான் ஒருத்தர் இருக்கேன், இது போக 4 மெம்பர் உள்ளே வந்தால் தான் எனக்கு security group active ஆகும். அப்போ நம்ம மெம்பர்ஸ் இன்வைட் பண்ணணும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ரெஃபர் பண்ணி நீங்கள் பண்ண உங்கள் டவுன்லைன் இருந்தாங்க அப்படின்னா, டீம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவங்கள ஆட் மெம்பர் கொடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பிரதர் நான் சிங்கிளாக தான் இருக்கேன் அப்படின்னா கவலைப்படாதீங்க, நீங்கள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம குரூப்பில் நீங்கள் இருப்பீங்க கண்டிப்பாக. குரூப்பில் இல்லை அப்படின்னா நீங்கள் கீழே நம்பர் இருக்குது, அதை கான்டாக்ட் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் உள்ள எல்லா மெம்பர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனியாக security group கிரியேட் பண்ணி அதில் மெம்பர்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெஃபர் பண்ணலாட்டியும் பரவாயில்ல, உங்களுக்கு security group நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பீங்க, எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் இண்டிவிஜுவலாக கிரியேட் பண்ணி டவுன்லைன் ஆட் பண்ணாலும் ஓகே தான். இல்லை அப்படின்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு மெம்பர்ஸ், அதாவது என்னோட டீம் உங்களுக்கு தருவேன். நம்ம ஒன்றா சேர்ந்து அந்த மைனிங்கை பண்ணிக்கலாம். இப்போ எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஆட் மெம்பர் அதை கொடுத்துக்கோங்க. இப்போ என்டர் த இன்வைட் ஐடின்னு இருக்கா. இப்போ இந்த இடத்துல யாரோட இன்டர்லிங்க் ஐடி என்ட்ரு பண்ணணும் அப்படின்னா உங்கள் டவுன்லைனோட இன்டர்லிங்க் ஐடியை இங்கே என்ட்ரு பண்ணணும். இன்டர்லிங்க் ஐடி வந்து அவர்கிட்ட நீங்கள் கேட்கணும், யாரை இன்வைட் பண்ண போறீங்களோ அந்த யாரோட இன்டர்லிங்க் ஐடி இங்கே போடுறீங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த லிங்க்கில் ஜாயின் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், இன்டர்லிங்க் ஐடி எப்படி எடுக்கிறது அப்படின்னா அது ரொம்பவே சிம்பிள். நம்ம ஹோமில் இருப்பீங்க, இந்த மேலே ப்ரொஃபைல் ஐக்கன் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இதில் வந்து அட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்களா நம்பர், அது எல்லாமே இன்டர்லிங்க் ஐடி தான் நீங்கள் கிரியேட் பண்ணியிருப்பீங்க. இப்போ அட்டு தினேஷ் அட்டுன்னு இருக்கும். அந்த அட்டுக்கு அப்புறம் ஒரு 12 நம்பர் நான் கொடுத்துருக்கேன், ரேண்டமாக கொடுத்துருக்கேன். அந்த 12 நம்பரை நான் என்ட்ரு பண்ணி நம்ம இன்வைட் லிங்கை எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னோட டவுன்லைன் ஒருத்தர் இன்டர்லிங்க் ஐடியை நான் கொடுத்து நான் ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், செக்யூரிட்டி குரூப்பில் போய்க்கலாம். நம்ம கிரியேட் பண்ண குரூப் லாஸ்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆட் மெம்பர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் நான் இன்டர்லிங்க் ஐடி நான் போடுறேன், ஓகே கொடுத்துட்றேன். இப்போ எனக்கு வந்து invite code and invite link generate ஆயிருச்சு. இப்போ இந்த இன்வைட் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இன்வைட் கோடு வேணாம், கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ஆயிரும். இல்லை ஷேர் கொடுத்து டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கலாம், இல்லை காப்பி பண்ணி கூட நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கே நான் அனுப்பி காட்டுறேன் பாருங்கள். என்னோட பர்சனல் மெசேஜுக்கு நான் அனுப்புகிறேன். அனுப்பிட்டேன். இப்போ அதை அவங்க கிளிக் பண்ணும்போது டிஃபால்ட்டாக அந்த நம்ம குரூப்புக்குள்ளே வந்துடுவாங்க, அவங்க எதுவுமே பண்ண தேவையில்ல. இப்போ வந்து என்னோட இன்டர்லிங்க் ஐடி நான் ஆல்ரெடி குரூப்பில் இருக்கிறனால இப்படி வருது. நீங்கள் கிளிக் பண்ணி வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நம்ம குரூப்பில் ஜாயின் ஆயிருவீங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணாலே போதும், நம்ம செக்யூரிட்டி குரூப்புக்குள்ளே வந்துடும். அவங்களோட இன்டர்லிங்க் ஆப் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும், இருந்தால் மட்டும் தான் நம்மளால் இன்டர்லிங்க் ஐடியை போட முடியும் அவங்களோட இதை. ஓகேவா? ஸோ இப்படி தான் ஒவ்வொரு மெம்பராக நம்ம ஆட் பண்ணணும். அவங்களோட இன்டர்லிங்க் ஐடி அவங்கள்ட்ட வாங்கி நம்ம இன்வைட் லிங்க் கொடுத்து இதில் நம்ம ஜாயின் பண்ணி விடணும். ஓகேவா? இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே என் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம குரூப்பில் இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ security group இவ்வளோ தான், ஆனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக ஒரு மைனிங் கூட ஸ்கிப் பண்ணாமல் மைன் பண்ணுங்கள். ஃப்யூச்சர் நமக்கு தான்.